வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், ஆடி கடைசி செவ்வாய் வழிபாடு, அதனுடைய சிறப்புகளை நாம் இன்றைய பதிவில் பார்ப்போம். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு சிறப்பு வாய்ந்த மாதம். இம்மாதங்களில் அம்மன் கோவிலில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில பூஜைகள்லாம் விசேஷமாக செய்வாங்க. செவ்வாய்க்கிழமைன்றதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளாக செவ்வாய்க்கிழமை பூஜை நவகிரகங்களில் செவ்வாய்க்கு நடக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்நாளில் முருகனை வழிபட்டு வந்தால் நினைத்த காரியங்கள் நமக்கு வெற்றி உண்டாகும். அதிலும் ஆடி செவ்வாய் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆடி செவ்வாயில் முருகனையும் அம்பாளையும் தீபம் ஏற்றி மனம் உருகி நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நினைச்ச காரியங்கள் கைகூடும். நம்ம வாழ்க்கையில் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். ஔவையார் விரதம். சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத பெண்களும் ஒன்று சேர்ந்து கடைபிடிக்கும் விரதம் ஔவையார் விரதம். இவ்விரதம் ஆடி, தை மற்றும் மாசி மாத செவ்வாய்க்கிழமையில கடைபிடிக்கலாம். இந்த விரதம் அசந்தா ஆடியிலும் தப்புனா தையிலும் மறந்தா மாசியிலும் என்ற சொல்லாடலுடன் குறிப்பிடப்படுகிறது. அதாவது தை மாதம் கடைபிடிக்க நம்மளால முடியல, அப்படி முடியலைன்னா மாசியிலும் நம்ம மறந்துடுறோம்னு வச்சுக்கோங்க. ஆடியிலும் கடைபிடிக்கலாம். ஆடி மாதம் நம்ம இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஔவையார் விரத முறை இவ்விரதத்தின் போது இரவு 10:30 மணிக்கு மேல் அனைவரும் தூங்கிய பின் விரதம் இருக்கும். பெண்கள் ஒரு வீட்டில் ஒன்றா சேருவாங்க. மூத்த சுமங்கலிகள், அதாவது வயது நிறைந்து சுமங்கலியாக இருக்கிறாங்க பாருங்க, அவங்க வழிகாட்டுதலின்படி இளம் பெண்கள் ஔவையார் விரதத்தை தொடங்குவாங்க. இந்த விரதம் நிவேதனமான பச்சரிசி மாவில் வெல்லம் சேர்த்து ஒருவித வடிவம் கொண்ட கொழுக்கட்டை தயாரிப்பாங்க. கிராமப்புறத்தில் இந்த விரதம் மேற்கொள்கிறாங்க. வழிபாட்டில் பயன்படுத்தப்படும் கொழுக்கட்டையை ஔவையார் கொழுக்கட்டை என சொல்லுவாங்க. அந்த கொழுக்கட்டையில் உப்பு சேர்க்க மாட்டாங்க. ஔவையார் அம்மனை நினைத்து விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்வாங்க. அதன் பின் ஔவையாரின் கதையை ஒருவர் சொல்ல அனைவரும் அந்த கதையை கேட்பாங்களாம். இறுதியாக பெண்களே அந்த விரதத்தில் அவங்க செஞ்ச கொழுக்கட்டையை அனைவரும் சாப்பிடுவாங்க இரவு நேரம். இந்த விரதத்தில் வந்து ஆண்கள் வந்து அனுமதி கிடையாது. ஆண்கள் வந்து கலந்து கொள்ள மாட்டார்கள். ஆண்கள் வந்து இந்த விரதத்தை பார்க்கவே கூடாதுன்ட்டு சொல்லுவாங்க. இரவு நேரம் எல்லாரும் தூங்கின பிறகு ஒரு வீட்டில், அதாவது மூத்த சுமங்கலியாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, வயது முதிர்ந்த சுமங்கலி, அவங்க வீட்டில் ஒன்று கூடி இந்த விரதத்தை மேற்கொள்வது. எனக்கு நானே வந்து கிராமங்களில் வந்து இந்த விரதத்தை நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி அந்த கொழுக்கட்டை, உப்பு சேர்க்காத அந்த கொழுக்கட்டை வந்து சுவை மிக்கதாக இருக்கும். உப்பு சேர்க்காம செஞ்சு சாப்பிட்ற கொழுக்கட்டை அந்த விரதத்தில் செஞ்ச அந்த பிரசாதம் சுவையாக இருக்கும். பெண்கள் ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் பூசி குளித்து விரதம் இருந்து அம்மனை வழிபட்டால் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வந்தால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். அதாவது ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிப்பதாலும் விசேஷ பலன்கள் கைகூடும். ஆடி செவ்வாய்க்கிழமையில அன்னதானம் செய்தால் பிற நாட்களில் செய்வதை விட அதிக பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி செவ்வாய் விரதம் துர்க்கை முருகப்பெருமானுக்கும்.